வணக்கம். Sanipeyarchi 2025 முதல் 2027 ஆண்டு வரை மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது Sanipeyarchi. பலன்களை நமக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார் என் இனிய சகோதரர் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான Sani அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல ஸ்தானத்தில் விரய சனியாக வீண் விரயம் ஏற்படுவதாக அமைந்திருக்கிறது. இதுதான் பலன்கள். ரிஷபராசி 11ஆம் இடஸ்தானம் லாபச்சனியாக இதை சொல்லலாம். அதிக முயற்சிக்கு பிறகு லாபம் நிச்சயமாக அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தினுடைய ஸ்தானம் அது தொழில் கர்ம Sani அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் சிறிது சிறிதாக முன்னேற்றம் அப்படிங்கிற பலன்கள் கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடஸ்தானம், அதாவது பாக்கிய Sani அப்படின்னு சொல்லலாம். தந்தை, தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல், பணப்பிரச்சனை இப்படிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை 8ஆம் இடஸ்தானம் அஷ்டம Sani அப்படின்னு இதை சொல்லணும். அனைத்து விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடஸ்தானம் இது. இதை கண்டக Sani அப்படின்னு சொல்லுவோம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட தேவையற்ற மன சஞ்சலங்கள், சண்டைகள் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது 6ஆம் இடத்துல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரண ருண Sani அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது உடல் நலனில் மிக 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 கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை 5ஆம் இட ஸ்தானத்தில் Sani பகவான் வரார். இது விருச்சிக ராசிக்கு பஞ்சம Sani அப்படிங்கிற காலம் அப்படின்னு சொல்லணும். குழந்தைகளுடைய விஷயத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், மன வருத்தங்கள் அப்படின்னு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம Sani அப்படின்னு பேர். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். ஆனால் வாங்குவதற்கு உண்டான தடைகள் இன்னும் இன்னும் அதிகரிக்கும். கவனமாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இது 3ஆம் இடம். Sani பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். தைரிய Sani அப்படின்னு சொல்லலாம். தைரியம் அதிகரிக்கும். மதியூகம், சிந்தனை திறன், காரிய வேகம் இதனால நிறைய வெளிப்படும். வெற்றிகளும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம். இதை வாக்கு Sani அப்படின்னு சொல்லுவோம். வாக்கு கொடுக்கும்போது ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை செய்திடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு முன்னாடி பல யோசனைகள் செஞ்சுட்டு அந்த வாக்குறுதியை கொடுக்கணும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
மீனராசிக்கு 1ஆம் இடம், இது ஜென்மச்சனி. எல்லா விஷயத்திலையும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் இந்த 2025-27 இந்த Sanipeyarchi விஷயங்கள் சொல்லுது. இதில் Sani பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் வாரியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. 29/3/2025 சனிக்கிழமை பூரட்டாதி 4வது பாதம் நேர் நிலையில் மீனராசிக்கு கர்க்கடக ராசிக்கு அம்சத்தோடு இருக்குது. அதே போல் 28/4/2025 திங்கட்கிழமை உத்திரட்டாதி 1வது பாதம் நேர்நிலை மீனராசி சிம்ம அம்சத்தில் இருக்குது. 7/6/2025 சனிக்கிழமை உத்திரட்டாதி 2வது பாதத்திலையும் நேர்நிலையிலையும் மீனராசி கன்னி அம்சத்திலையும் இருக்குது. 18/8/2025 திங்கட்கிழமையில் உத்திரட்டாதி 1வது பாதத்திலையும் வக்ர நிலையிலையும் மீனராசியிலையும் சிம்ம அம்சத்திலையும் இருக்குது. 3/10/2025 வெள்ளிக்கிழமையில் பூரட்டாதி 4ஆம் பாதத்திலையும் வக்ர நிலையிலையும் மீனராசியிலையும் சிம்ம ராசியிலையுமா இருக்குது. இப்படி தொடர்ந்து இதை பற்றி நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். Sani பகவானுடைய பயனோட்டா என்ன, Sani பகவான் யார், அவருக்கு பிடித்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். Sani பகவானுடைய சொந்த வீடு மகரம் கும்பம். Sani பகவானுடைய உச்ச ராசி அப்படின்னா துலாம். Sani பகவானுடைய நீச்ச ராசி அப்படின்னா மேஷம். Sani பகவானுடைய குணம் என்னன்னாக்கா குரூரம். ஏன்னா அவர் நீதிபதி, ஜட்ஜு, கவலையே பட மாட்டார். Sani பகவானுடைய மலர் கருங்குவளை அப்படிங்கிற ஒரு மலர். Sani பகவானுடைய ரத்தினம் நீலக்கலர், நீல நிறம். கிரகலிங்கம் அப்படின்னு பார்த்தா அலி கிரகம். வடிவம் அப்படின்னு பார்த்தா நெடியர் அப்படின்னு சொல்லப்படுது. பாஷை அப்படின்னு பார்த்தா ஒரு அந்நிய பாஷை தான் சனீஸ்வரருடைய பாஷை. ஒரு ராசியில் சஞ்சரிக்கின்ற காலம் எப்போ எத்தனை அப்படின்னு பார்த்தா 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சரிக்கிற காலம். Sani பகவானுக்கு உகந்த வஸ்திரம் அது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். கருப்பு நிற வஸ்திரம், கருப்பு பட்டு வஸ்திரம். க்ஷேத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது திருநள்ளாறு அப்படின்னு, திருக்குழந்தை அப்படிங்கிற பெருங்குளம், Sani சிக்னாப்பூர் அப்படிங்கிற வடக்கே இருக்கிற ஸ்தலம், அப்புறம் தனி விநாயகர் கோவில்கள் மற்றும் ஆஞ்சநேயர் குடிகொண்டு இருக்கிற கோவில்கள், இது எல்லாமே Sani பகவானுக்குரிய க்ஷேத்திரம். Sani பகவானுடைய ஆசனம் வில் அம்பு. சமித்து அப்படின்னா ஹோம குச்சி அப்படின்னா வன்னி, அதற்கு அவர் வன்னி தான் Sani பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதே போல் Sani பகவானுக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியம் எள்ளு சாதம். அதில் இனிப்பு அல்லது காரம் எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் எள்ளு சாதம். தேவதை அப்படின்னா மிருத்யு, சிலர் யமன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பிரத்யதி தேவதை அப்படின்னா திருமுக்தி பிரஜாபதி அப்படின்னு. Sani பகவானுடைய திசை மேற்கு திசை. Sani பகவானுடைய வாகனத்தை ரெண்டு விதமாக சொல்கிறவங்க இருக்காங்க. ஒன்று காகம், இன்னொன்று கழுகு அப்படின்னு சொல்லுவாங்க.
Sani பகவானுக்கு உகந்த தானியம் எள்ளு தான். எள் வஸ்து எண்ணெய், அதிலும் நல்லெண்ணெய் தாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். உலோகம் இரும்பு தான் சனீஸ்வரருக்கு உரிய உலோகம் இரும்பு. சனீஸ்வரருக்கு உண்டான கிழமை இரும்பு. சனீஸ்வரருக்கு உண்டான பணி என்ன அப்படின்னா வாதம். சுவை என்ன அப்படின்னா கைப்பு. நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா புதன், தேய்பிறை சந்திரன், சுக்கிரன். பகை கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா சனீஸ்வர பகவானுக்கு சூரியன், வளர்பிறை சந்திரன், செவ்வாய். சம கிரகங்கள் சூரியனுக்கு Sani பகவானுக்கு நிகரான கிரகங்கள் யாருன்னு பார்த்தா குரு தான். குரு தான் Sani சம கிரகங்கள். காரகம் அப்படின்னா ஆயுள் தான் காரகம். தேக உறுப்பு தொடையிலிருந்து கால்கள் வரை உள்ளதெல்லாம் Sani பகவானுக்கு உரிய ஆட்சி செய்கிற விஷயங்கள். நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. திசை வருடம் அப்படின்னு பார்த்தாக்கா 19 ஆண்டுகள். மனைவி நீலாதேவி, உபகிரகம் மாந்தி அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் சனீஸ்வர பகவானுடைய விஷயங்கள். இன்னும் சனீஸ்வரர் குறித்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம்.